இந்த வருஷம் வேலை சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக புதிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பெருசாக கவலைப்பட வேண்டாம். பட் குரு நாலாம் இடத்துக்கு போகிறதுனால அதிசாரமாக அக்டோபர் மாதம் போன வருஷம் போனார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில்.
இருந்தாலும்
ஆனால் இப்போது குரு நிரந்தர பயிற்சி ஏற்படுறாரு. உச்சஸ்தானத்தை அடைவதன் உங்களுக்கு கஷ்டம் இருக்கும்.
மூலமாக.
என்ன கஷ்டம்னா அலைச்சல் இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துக்கு குரு வந்திருக்காரு ஜூன் மாதம். உங்களுக்கு குரு வக்கரமாக இருக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடர் யுகம் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year two thousand twenty six. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது இந்த வருஷம் அப்படிங்கிறது. இதில் இந்த வருஷம் வந்து விஸ்வாவசு வருஷமும் இருக்குது, பராபவ வருஷமும் இருக்குது. இது ரெண்டும் உங்களுக்கு நற்பலன்கள். தமிழ் வருடத்தையும் சொல்ல போகிறேன். ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பல நல்ல மாற்றங்களை எல்லாருக்குமே பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ அதனால் இந்த வருஷம் எப்படி இருக்குமோ, கஷ்டமாக இருக்குமோ, கெடுதல் வருமோ அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் தனிப்பட்ட ஜாதகம் உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தால் இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக நிலவரம் அப்படிங்கிறது முக்கியம். அதனால தான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் கிரக நிலவரத்தை சொல்லிட்டு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஆரம்பத்தில் வந்து மாத்திருக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் ரிஷபராசியில் உச்ச பலத்தோடு இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது பகவான் சிம்ம ராசியிலும், தனுசு ராசியில நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை தனுசு ராசியில குருவின் பார்வையில, சனியின் பார்வையில. சனி எங்க இருக்காருன்னா மீன ராசியில. அதே சமயம் ஆஹ் கும்ப ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த வருஷத்துல ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாத கடைசியிலேருந்து செவ்வாய் பயிற்சி இருக்குது, புதன் பயிற்சி இருக்குது. ஜ ஜனவரி மாதத்துலேயே மாத ஆரம்பத்திலேயே பதினஞ்சு தேதி வாக்கில் தை மாத பிறப்பில் மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆவார். இது மாசாந்திர பயிற்சி நிறையா இருக்குது. ஆனால் வருடாந்திர பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஏற்படக்கூடிய குருவும் ராகு கேதுவும் இந்த வருஷம் முக்கியமான பயிற்சியை தரப்போகிறாங்க. குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஜூன் ஒன்னாம் தேதி ராத்திரி பதினோரு மணிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சி பல மாற்றங்கள், வளர்ச்சிக்கான மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. எல்லா ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு விதமான மாற்றம்.
மேஷ ராசிக்கு தொழில் வளர்ச்சி, சுக அனுபவங்கள், இடமாற்றம், ரிஷப ராசிக்கு வெற்றிகள், இப்படி மிதுன ராசிக்கு வருமான அதிகரிப்பு, குடும்ப சந்தோஷம், கடக ராசிக்கு புதிய நபர்களின் அறிமுகம், திருமண விஷயம், இப்படி நல்ல விஷயங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுத்துட்டே வராரு குரு பகவான். இந்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு பலன், ஜூன் மாதத்துக்கு மேலே ஒரு பலன் கொடுக்க போறார். அதே சமயம் சனி பகவான் வந்து மீன ராசியில இருக்கார். இந்த மீன ராசியில முதல் ஐந்து மாதங்கள் குரு பார்வையில் இருப்பார், குரு பார்வை இல்லாமல் இருப்பார். ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து குருவின் உச்ச குருவின் பார்வை அந்த மீன ராசிக்கு கிடைக்கிறதுனால சனியுடைய கெடுபலன்கள் இல்லாத ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது பிற்பகுதி. அதே சமயம் வருஷ கடைசியில் டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகிறது. ராகு வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது வந்து சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதனால சில சுக அனுபவங்கள் ஏற்படுவதற்கும் சில ஆன்மீக அனுபவங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகமே ஒரு புதிய புதிராக தரக்கூடிய வகையில் இந்த வருஷம் ஒரு புதிய மாற்றத்தை தரும். இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியாத விஷயம்லாம் இப்போ தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த வருஷம் ராகு கேது பயிற்சி அந்த அளவுக்கு ஒரு அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இது இந்த வருஷ பலன் அப்படிங்கிறது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பலன் நம்ம சொல்றது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள பலன்கள். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தான் சனி பெயர்ச்சி. திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே சனி பெயர்ச்சி முடிஞ்செடுத்து இந்த பெயர்ச்சியானது சனி பெயர்ச்சியானது வா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில், திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே முடி முடிஞ்செடுத்து. ஸோ இப்போ வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம்தான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு வரப்போகிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் ஆராய்வோம். மேஷ ராசி நண்பர்களுக்கான புது வருட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த வருஷம் வேலை சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக புதிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பெருசாக கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் கஷ்டத்திலும் நன்மை ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை. நம்ம கஷ்டப்படுறோமே அப்படின்னு கேட்டால் அதுலேயும் ஒரு நல்லது நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. நல்லது எப்படி சார் நடக்கும்? நான் கஷ்டப்படுறது உங்களுக்கு என்ன நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நீங்கள் கஷ்டப்படுறதை பார்த்து உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக புதிய வாய்ப்புகள் தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கஷ்டமே படலன்னு வச்சுக்கோங்க, யாருமே உங்களுக்கு வந்து சரி நீ நல்லா தானே இருக்க, உனக்கு எதுக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டேன்னு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறதை வெளியில் கா சொன்னீங்கன்னா அது என்ன ஆகும்னா உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகத்தின் மூலமாக உங்களுடைய உதவிகள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இதில் வந்து இந்த வருஷத்தில் வந்து ஒரே மெயின் கிரக பயிற்சி, கடைசி வருஷ கடைசியில் ராகு கேது பயிற்சி, இப்போ ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பயிற்சி இருக்குது. இந்த குரு பயிற்சி தான் வந்து டிசைடிங் ஃபேக்டரி உங்களை பொறுத்த வரைக்கும். மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு நாலாம் இடத்துக்கு போகிறார். பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்ததுனால உங்களுக்கு குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும், வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த குரு நாலாம் இடத்துக்கு போகிறதுனால அதிசாரமாக அக்டோபர் மாதம் போன வருஷம் போனார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஆனால் இப்போ குரு நிரந்தர பயிற்சி ஏற்படுறாரு. உச்சஸ்தானத்தை அடைவதன் மூலமாக விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை, உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு குரு பார்வை. வேலை விஷயமாக குடும்பத்தை விட்டு, இருக்கிற இடத்த விட்டு, பிறந்த ஊரை விட்டு இடமாற்றம் ஏற்படும். ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு தொழில் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி, வேலை வாய்ப்பில் முன்னுரிமைன்னு மேன்மைகள் ஏற்படுகின்ற காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு அமையக்கூடிய வகையில் இருக்குது. மே மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜனவரி முதல் மே மாதம் வரை உங்களுக்கு சுமாரான பலன் தான். ஆனால் மேக்கு அப்புறம் ரொம்ப சூப்பரான டைம் இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதில் ஜனவரி மாதமும் பிப்ரவரி மாதமும் குரு வக்கரமாக இருப்பார். இந்த குரு வக்கரமாக இருக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, தந்தை மூலமாக சில மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் எங்கள் அப்பா இறந்துட்டார் சார், நான் என்ன சார் பண்ணுறது, எங்கள் அப்பாவுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா? உங்கள் அப்பாவுக்கு இறந்தவருக்கு ஒன்றும் ஆகாது. ஆனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, வெற்றிகள் கிடைப்பதில் மாற்றங்கள் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் வரும். கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தி ஆகுங்க. இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இப்போது கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தி இருக்கும். சார் நான் வேலைக்கெல்லாம் போகல சார், நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போனாலும் சரி, இல்லை நீங்கள் படிக்கிற குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள். என்னதான் சனிக்கு குரு பார்வை இருந்தாலும் சனி தன்னுடைய இயல்பு என்னன்னா வார்த்தையோட வைப்பார். நீங்கள் தவறான வார்த்தைகளை விட்டு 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 உங்களுடைய கோபத்தை ஈஸியாக வெளிக்காட்டுவீங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா, குடும்பத்தில் உங்கள் பேரில் இருக்கக்கூடிய ஒரு மரியாதையோ இல்லை ஒரு உங்கள் பேரில் இருக்கிற ஒரு பாசத்தையோ குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. கஷ்டத்திலும் நன்மை அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன். அது என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கஷ்டம் இருக்கும். என்ன கஷ்டம்னா அலைச்சல் இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துக்கு குரு வந்திருக்காரு ஜூன் மாதம். உங்களுக்கு குடும்பத்தை விட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்கும், இல்லை வேலை விஷயமா ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும், அலைச்சல் இருக்கும். அஷ்டமஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜூன் மாதத்துக்கு மேலே திடீர் அதிர்ஷ்டம் உங்கள் வீடு தேடி கதவை தட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த படிக்கிற குழந்தைங்கள்லாம் தங்களுடைய மேல் படிப்பு படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கும் முயற்சிகளுக்காக வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது குடும்பத்தை விட்டு வெளியூருக்கு போய் இப்போது பாம்பேக்கோ இல்லை பெங்களூருக்கோ போய் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். அதே சமயம் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பயிற்சி கடைசியில் வருது டிசம்பர் மாதம். லாபஸ்தானத்தில் இருக்கிற ராகு பத்தாம் இடத்துக்கு போறாரு. பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். அந்த பாவி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவார், தொழில் வளர்ச்சியை தருவார்.
இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய வேலை வேலை வாய்ப்புல ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவார் டிசம்பர் மாதம் ராகு பெயர்ச்சி. கேது நாலாம் இடத்துக்கு வராரு. ஐந்தாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்துக்கு வராரு. ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஆன்மீக நாட்டம் ஜாஸ்தி ஆகும். ரொம்ப ஆன்மீகமாக ஃபிலாசபிக்கலாக பேசுவீங்க. எங்கள் குலதெய்வம் அப்படி, எங்கள் குலதெய்வத்தை நான் வழிபடணும், இப்படியெல்லாம் புதுசு புதுசாக கோயிலுக்குள்ளே தேடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய முன்னோர்கள் வழிபட்ட இடத்துக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வரத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் ராகு வந்து வருஷ கேது வந்து வருஷ கடைசியில் ஐந்தாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்துக்கு வரார். அதனால உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் இருந்த மனஸ்தாபம் குறைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் குரு கேது சேர்க்கை, ஞானகாரகன் கேது சேர்றதுனால ஞானத்தை வழங்கக்கூடிய இடத்துல குரு இருப்பார், கேது இருப்பார். அதனால புதிய அனுபவங்கள் மூலமாக உங்களுடைய அறிவையும் ஞானத்தையும் வளர்த்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நம்ம பரிகாரம் எதுவும் சொல்லலை. ஏன்னா மாசாந்திர பலன்கள் நம்ம ஜனவரி பிப்ரவரின்ட்டு இங்கிலீஷ் மாத ராசி பலன்களை நம்ம போட்டுன்னு வரோம். அதில் சொல்லப்படுகின்ற பலன்களை நமது ஜோதிடர் யுகம் நேயர்கள் கேட்டு தெளிந்து அதை பரிகாரமாக செய்து வந்தாலே உங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருஷம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒளி விளக்காக மாறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இதுவரைக்கும் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குங்கிற அந்த நியூ இயர் ராசி பலன்களை நம்ம பார்த்தோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த பலன்கள் எப்படி ஒத்து போகும், ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்ட்டு தெரியணும் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களை வைத்து, எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்களை வைத்து ஜாதகம் கணித்து அதற்கான பலன்கள். ஏன் ஏன் இதை வேண்டான்னு சொல்கிறேன்னா, உங்களுடைய ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்பாங்க. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணிதம். அந்த கரெக்ஷன்ஸ்லாம் இதில் இம்ப்ளிமெண்ட் ஆகும். அதனால் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் உங்கள் ஜாதகத்தை கணித்து அதற்குண்டான பலன்களை தனிப்பட்ட முறையில் தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்டாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆன்லைன் ஜூம் மீட்டிங் மூலமாகவோ பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதற்கு தனி கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் எழு எழுச்சியையும் தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.